ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி கடலைக்கறி செய்ய போகிறோம். எங்கள் பக்கத்தில் ஒரு அம்மம்மா இருந்தாங்க, அவங்க சொல்லி கொடுத்த ரெசிபி இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். புட்டு கடலக்கறி, அப்புறம் ஆப்பம் கடலக்கறி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இடியாப்பம் கடலக்கறி கூட சூப்பராக இருக்குங்க. நான் அடிக்கடி செய்வேன். இந்த கடலைக்கு பதில் பச்சை பயிறு யூஸ் பண்ணியும் செய்வேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு மொதல் நாளே ஊற வச்ச கடலையை வந்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்து ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கணும். வானல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயில் பெஸ்ட்டு. அதில் சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி வதங்கணும். பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கணுங்க. வெளியிலே வச்சா கூட வீணாகவே ஆகாதுங்க. ஏன்னா அவங்க ரெண்டு நல்லா வதக்கவும் செய்கிறாங்க, அப்புறம் அரைச்சி நல்லா கொதிக்கவும் செய்கிறாங்க. வெளியிலே இருந்தால் கூட வீணாகவே ஆகாது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இதுவும் நல்லா ஒரு ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். அந்த தேங்காய் வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆனாதாங்க அந்த ரெசிபியோட டேஸ்ட்டும் அந்த அரோமாவும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள், மிளகாத்தூள் மல்லித்தூள் கூட தனித்தனியாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒரு ரோஸ்ட்டு லைட்டாக இந்த வானல் ஹீட்டில் சூடானால் போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆறுனதும் அரைச்சிட வேண்டியதாங்க. கொண்டக்கடலை வெந்துருச்சு. இது எப்படி குழம்பு கூட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த மசாலா வதக்கின வானல்லையே மசாலாவை எடுத்து ஆற வச்சுக்கிட்டு அதிலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயிட்டும். கடுகு, வெங்காயம், இது கூட தக்காளி. நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கக்குள்ளே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கோம். அதை கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு பச்சை மிளகா காரம் தேவைன்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. நல்லா குழஞ்சி வந்ததும் அந்த கடலைக்கறியை சேர்த்துட்டு மசாலாவை சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனா அருமையான கடலைக்கறி ரெடிங்க. நல்லா தக்காளி குழஞ்சி வெந்துருச்சு பாருங்கள். நல்லா தக்காளி குழஞ்சிருச்சிங்களா? இப்போ நம்ம இது கூட வந்து கொண்டக்கடலை வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா மசாலாவோடு சேர்ந்து நல்லா கொதிக்குது. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கடலைக்கறி இட்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
பாத்ரூம் போயிட்டா கீழே போட்டுட்டு போ, நின்னா அடிச்சிருவான். வா, சீக்கிரம் விளக்கு, சீக்கிரம் விளக்குமா.
எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.